பிறக்கிறதுக்கு அப்படிங்கிறது ஆஹ் ஒரு ஃபார்முலா மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பூமிக்கு வந்த பின்னாடி இந்த பூமியை பழகிறதுக்கு கூட அது கொஞ்சம் நாள் எடுத்துக்கும். அதுக்காக தான் நாம பாக்குறோம், குழந்தைங்க பிறந்த உடனே நிறைய தூங்குவாங்க. ஏன் அப்படின்னா இந்த பூமியில எப்படி வாழணும், எப்படி இருக்கணும், இந்த சூழ்நிலைகள் என்ன அப்படிங்கிறத பழகிக்கிறதுக்காக. ஆனா அதுவும் ஒரு Meditation ஸ்டேஜுமோன்னு என்ன எனக்கு என்னமோன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது இப்ப வந்துட்டு. சோ அப்படி வந்துட்டு அவங்க நல்லா தூங்குவாங்க. அந்த நேரத்துல நம்ம சொல்லுவோம், குழந்தை சிரிச்சாலும் அழுதாலும் சாமி பேசிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றது உண்டு. ஏன்னா அவங்க கார்டியன் மாஸ்டர்ஸ் அவங்க கிட்டேயே இருந்து எப்படி இருக்கணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு வழிகாட்டுவாங்க. அதனாலதான் நாம குழந்தைங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருந்தா கூட இங்க வந்ததுக்கு அப்புறமா இதை நாம அதுக்கு மெதுவா பழக்கப்படுத்தணும், நாம கூட அதுக்கு உதவி செய்யணும், எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம மெது மெதுவா அதுக்கு பழக்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. கத்து கொடுத்து அதுக்கு ஹெல்பிங்க, உறுதுணையா நாம இருக்கணும்.